இன்னைக்கு என்னம்மா சட்னி?
இன்றைக்கி வந்து என்ன சட்னி தெரியுமாம்மா?
ம்.
எள்ளு இருக்குல்ல, கருப்பு எள்ளு, அதை வச்சு தான் சட்னி அரைக்க போகிறேன்.
ம்.
நீங்கள் எள்ளு கருப்பு கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு கூட எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வரமிளகா, புளி சும்மா கொஞ்சமாக, ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இதை வச்சு தான் இன்றைக்கி சட்னி அரைக்க போகிறோம். இல்லை வானல் வச்சுட்டு கொஞ்சம் சூடானோடனே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் போதும் எங்கள் நாலு பேருக்கு, அதனால் கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வந்து தெரியும் நமக்கு பொரிஞ்சு வரும், எள்ளு பொரியும். எள்ளு பொரிஞ்சாலே நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அந் இது வந்து அள்ளி ஒரு தட்டில் ஆற வச்சுருவோம், ஆறிட்டு இருக்கட்டும். அதே வானலில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்ருங்க, போதும். ஊற்றி விட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் கருப்பு உளுந்து இதில். இப்போ இது மாதிரி லைட்டாக கலர் மாதிரி வந்தோடனே நான் வந்து வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக தான் சாப்பிடுவோம், அதனால நான் கொஞ்சம் காரமாக தான் செய்வேன் எல்லா பொருளுமே. நீங்கள் காரம் வேணுன்னா கம்மியாக போட்டுக்கலாம், நாலு மிளகாய் போட்டிங்கன்னா போதும். இப்போ நான் தோலோடையே அப்படியே பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு பல், அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து வெங்காயம் அடுப்பை ஆன்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இதில் நான் ரஃபாக தான் அரிஞ்சு போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா சின்ன வெங்காயம் கூட, நான் ஒரே ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் எடுக்கிறதா இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் போடுறதா இருந்தால். இப்போ இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதோட நம்ம ஒன்றா சேர்த்து வதக்கி விட்ருவோம். இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி நெல்லிக்காய், அதை விட அந்த நெல்லிக்காயிலேயே அரை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் பாருங்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு கொத்து போட்டிங்கன்னா போதும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்தோடனே போட்டுட்டு நம்ம இதையும் நல்லா இதோட வதக்கி விட்ருவோம் ஒன்றா சேர்த்து.
அடுப்பு ஆன்லேயே இருக்கட்டும், கைவிடாமல் கொஞ்சம் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம வந்து புளியெல்லாம் போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் அப்படி கலரி விட்டிங்கன்னா சரியாக போயிடும். இப்போ வந்து நல்லா எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த எள்ளு, அதையும் இதோட ஒன்றா சேர்த்து விட்டுற போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்படி நல்லா கலரி விட்டுருங்க. இந்த சூட்லேயே வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். இது நல்லா அப்படி கலரி விட்டுருங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். ஆறினோடனே நம்ம அரைச்சிடலாம் இதை. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மிளகாயை மட்டும் முதல்ல தனியாக எடுத்து போட்டு மிக்சியில் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த அதை வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நான் பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். லைட்டாக வேணுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக கடுகு போட்டு விட்ருங்க. இப்போ கடுகு பொரிஞ்சோடனே நம்ம சட்னி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து இதில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி வதக்கி விட்ருங்க. இப்போ நான் வந்து தண்ணி பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இருக்குது அதில் எள்ளு நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், சட்னி அரைச்சி வாரத்தில் ரெண்டு நாள் கொடுங்க. ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்க கூட நல்லா குண்டாக மாறிடும் எள்ளு சட்னி சாப்பிட்டா. இதோ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.